என் தங்கமே, உன்னை பாடாய்படுத்திய உன்னுடைய வாழ்க்கை துணையின் உறவான ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு அதிர்ச்சியான விஷயம் நடக்கப் போகிறது. என் குழந்தையே, இவர்களை பற்றிய செய்தி உன்னை தேடி வரும். நிச்சயமாக அதனை நீ கண்டுகொள்ளக்கூடாது. ஏன் தெரியுமா? இவர்கள் உன்னை பாடாய்படுத்தி எடுத்தது எல்லாம் இப்பொழுதும் சகித்து கொள்ள முடியாத ஒரு விஷயமாகத்தான் இருக்கின்றது. இவர்கள் எப்படியெல்லாம் உன்னை வேதனைப்படுத்தினார்கள், எந்த இடத்தில் எல்லாம் உனக்கு காயங்களை கொடுத்து உன்னை நகர விடாமல் செய்தார்கள், எப்பொழுது எல்லாம் உன்னை சோதனைக்கு ஆட்படுத்தினார்கள் என்பதனை எல்லாம் நான் அறிவேன். இந்த வராகி நான் உடனிருந்து உனக்கு சொல்லித்தரக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் எப்பொழுதுமே என் பிள்ளை கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன் அம்மா நான் உடன் இருக்கிறேன் என்பதுதானே உனக்கு இருக்கின்ற மிகப்பெரிய நம்பிக்கை. அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி ஒரு கஷ்டம் வருகிறது என்றால் அதையெல்லாமும் நாம் நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். எதையுமே தேவையில்லை என்று நம்மால் ஒதுக்கிவிடவும் முடியாது. அதே நேரம் எல்லாமும் வேண்டும் என்று சேர்த்து கொள்ளவும் முடியாது. இந்த காலம் ஒவ்வொன்றையும் உனக்கு ஒவ்வொரு நிலையிலும் சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த வராகி உனக்கு நடக்கும் நேரங்கள் என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் உணர்ந்து உனக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயங்களை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொண்டால் அது போதும். இனி உனக்காக உன் தாயானவள் நான் இருக்கிறேன் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். இந்த வராகி உடனிருந்து உனக்காக எல்லா நிலைகளிலும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த காலங்கள் இனி உனக்கு எல்லாவற்றையும் சரிவர எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. தெய்வம் இருக்கும் உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய எல்லாவற்றையும் இந்த தெய்வம் உனக்கு உருவாக்கித் தரும். வேண்டும் என்றும் வேண்டாம் என்றும் எதை எதையோ யோசித்து என் பிள்ளை நீ வருத்தம் கொள்ளக்கூடாது. உனக்கு நான் நடக்கும் இந்த விஷயங்களை நீ நிச்சயமாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நிலைகளை எல்லாம் சற்று புரிதலோடு நீ எதிர்கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கை துணை நிச்சயமாக இப்பொழுதும் உனக்கு ஆதரவாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளைக்கு ஏகப்பட்ட கனவு தன் வாழ்க்கையை பற்றி, என் பிள்ளைக்கு ஏகப்பட்ட ஆசை, இப்படி வாழ வேண்டும் அப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி பலரது வாழ்க்கையையும் பார்த்து தன் வாழ்க்கை பல கனவுகளை சுமந்து நீ அடியெடுத்து வைத்த இந்த வாழ்க்கை ஆனால் நீ நினைத்தது போலத்தான் எல்லாமும் நடந்தது. உன் துணையின் குடும்பத்தில் இருப்பவர்களை தவிர, அதிலும் குறிப்பாக உன்னுடைய துணையின் குடும்பத்தில் இருந்த இந்த ஆணும் பெண்ணும் தான் உன்னுடைய இத்தனை வேதனைக்கும் காரணமாக மாறிவிட்டார்கள். உன்னுடைய கனவுகள் எல்லாமும் சிதையும்படி இவர்கள் நடந்து கொண்டார்கள் அல்லவா? என் குழந்தையே, வாழ்க்கை வாழ வேண்டும். ஆனால் இவர்களின் எண்ணம் என்ன தெரியுமா? முன்னொருவர் குடும்பத்திலிருந்து வருகின்ற ஒருவரை நிம்மதியாக விடக்கூடாது. இவர்களுக்கு ஏன் நாம் உணவு கொடுக்க வேண்டும்? இவர்களை ஏன் நம் வீட்டில் வைத்து நாம் பார்க்க வேண்டும்? நமக்குத்தான் உரிமை உண்டு நம் வீட்டில் என்பது போன்ற ஒரு எண்ணத்தோடு தான் இவர்கள் சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் யோசித்து கொண்டிருக்கும் இந்த நேரம் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் சரியாக புரிந்து கொள்ள நாம் யோசிக்கும் பொழுது அந்த இடத்தில் நடப்பதையெல்லாம் நாம் கவனமாக உணர வேண்டும். வராகி சொல்வது போல உன்னுடைய கனவுகள் எல்லாம் கலைந்து போனது இவர்களால் தான். நீ அடியெடுத்து வைத்தது உனக்கே மிகப்பெரிய சறுக்களை கொடுத்தது. இனி எதுவுமே நடக்காது, நாம் சந்தோஷமாக இருக்க மாட்டோம் என்று சொல்லி என் பிள்ளை வேதனைப்பட்ட நேரத்தில் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கை துணை உனக்கு ஆறுதலை கொடுத்தது. அவர்களின் வார்த்தைகளும் அவர்களினுடைய செயல்களும் தான் இந்த வாழ்க்கையை நாம் எப்படியாவது வாழ்ந்துவிட வேண்டும் என்று உன்னை எண்ண வைத்தது. இதை தாண்டி எதுவுமே இல்லை என்று உனக்குள்ளும் சில உணர்வுகள் தோன்றியது. சரி, நம்மீது உயிரை வைத்திருக்கின்ற நம்முடைய வாழ்க்கை துணைக்காக நிச்சயமாக இவர்கள் செய்கின்ற கொடுமைகளை எல்லாம் நாம் தாங்கிக் கொள்ளத்தான் வேண்டும் என்று சொல்லி என் குழந்தை நீ பொறுத்து கொண்டுதான் இந்த வாழ்க்கையை வாழத் தொடங்கினாய். ஆரம்பத்தில் எவ்வளவோ கஷ்டங்களையும் சோதனைகளையும் பார்த்து வாழ்ந்த என் பிள்ளை நாட்கள் செல்ல செல்ல காலமும் மாற மாற தன்னைத்தானே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கொண்டாய். கொஞ்சம் எதிர்த்து பேச தொடங்கினாய். என்னவென்று கேள்வி கேட்க துடித்தாய். இப்படி சில சில மாற்றங்களோடு இந்த வாழ்க்கை உனக்கு பல புரிதல்களை கொடுத்தது. ஆனால் எப்பொழுது நீ கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசிக்க தொடங்கினாயோ, எப்பொழுது கேள்விகளை கேட்க தொடங்கினாயோ, அப்பொழுது உன் துணையே உனக்கு எதிராக மாறுகின்ற ஒரு சூழ்நிலையும் உருவானது. என்னதான் உன் வாழ்க்கை துணையின் இல்லத்தில் இருப்பவர்கள் உன்னை காயப்படுத்தினாலும் அவர்களை நீ காயப்படுத்தினால் அதை உன் துணை பொறுத்து கொள்வதில்லை. இதையெல்லாம் செய்யக்கூடாது என்றுதான் எளிதாகச் சொல்லிவிடுகின்றார்கள். இப்படியெல்லாம் கூட இருக்கும், இப்படியெல்லாம் கூட இந்த வாழ்க்கை மாறும் என்று சொல்லி ஒவ்வொரு விஷயங்களிலும் ஒவ்வொரு புரிதல்களையும் கொடுத்து சரியானபடி உன்னை நிச்சயமாக இந்த தாயானவள் வாழ வைத்திருக்கிறேன். ஒவ்வொருவரை பற்றியும் நான் உனக்கு புரிய வைத்திருக்கின்றேன். நேரமும் மாற சூழ்நிலைகளும் மாற உன்னுடைய வாழ்க்கை துணையின் மனதும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறத் தொடங்கியது. ஆரம்பத்தில் எல்லாம் முழுக்க முழுக்க உனக்கு துணை நின்றவர்கள் நாட்கள் செல்ல செல்ல உன் வீட்டில், அதாவது உன் வாழ்க்கை துணையினுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் பக்கமும் சற்று சாயத்தான் தொடங்கிவிட்டார்கள். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது உன்னுடைய மனதிற்கு அது மிகுந்தியான வேதனையை கொடுத்த பொழுதெல்லாம் என் பிள்ளைக்கு சில நேரங்களில் எல்லாம் நாம் கஷ்டப்படுகின்றோம், நாம் உழைக்கின்றோம், எதற்காக நாம் இவர்களிடத்தில் அடிமையாக இருக்க வேண்டும், எதற்காக இவர்கள் கொடுக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் நாம் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் என் பிள்ளைக்கு வந்ததல்லவா? இதையெல்லாம் தாண்டி இதையெல்லாம் கடந்து எந்த ஒரு நிலையிலும் நாம் விரும்பியது போல நம்முடைய வெற்றியை பெற்றுவிட நாம் முடிவு செய்து ஒவ்வொன்றையும் நாம் சரியாக எதிர்கொள்ள துணிந்த நேரம்தான் என் பிள்ளையினுடைய மனது நிச்சயமாக பல விஷயங்களிலும் தனக்குள் தெளிவை கொடுக்க தொடங்கியது. இவர்கள் எல்லாம் என்ன செய்தாலும் என்ன நடத்தினாலும் ஒருபோதும் இவர்கள் திருந்த போவது கிடையாது. யாருக்கும் இவர்களால் எந்த நன்மையும் கிடைக்கப் போவதும் கிடையாது. நாம் ஏன் இவர்களுக்காக நம் வாழ்க்கையின் சந்தோஷத்தை தியாகம் செய்ய வேண்டும் என்று சொல்லி என் பிள்ளை ஒவ்வொரு நிலைகளிலும் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக நீ புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய். உன்னோடு உடன் வரக்கூடிய நேரங்கள் இனி எப்பொழுதும் உன்னை மேன்மைப்படுத்தட்டும். எப்பொழுதும் உனக்குள் இருக்கின்ற உண்மைகளை என்னவென்று சொல்லிக் கொடுக்கட்டும். நான் இருக்கும் நேரம் இந்த வராகி நான் உன்னை தொடரும் இந்த காலம் எப்பொழுதுமே உனக்கான ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கட்டும். இந்த நொடி முதல் என் பிள்ளை நீ சரியாகத்தான் நீ விரும்பியதை எல்லாம் பெற்று கொண்டிருக்கிறாய். இவர்களை எல்லாம் நான் உனக்கு அடையாளப்படுத்தினேன். அதே நேரம் எப்பொழுது இன்னொருவர் வீட்டிலிருந்து வந்த பிள்ளையை தன் வீட்டு பிள்ளையாக பாவிக்காமல் அவர்களுக்கு வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுத்தார்களோ அப்பொழுதே இவர்கள் தெய்வத்தின் பிடியில் சிக்கிவிட்டார்கள் என்பதுதான் உண்மை. தெய்வம் இவர்களுக்கு சரியான நேரத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறது. இவர்களுக்கு எந்த இடத்தில் தண்டனைகள் கிடைக்கப்பட வேண்டுமோ அந்த இடத்தில் நிச்சயமாக தண்டனைகள் கொடுக்கப்படும். நாம் செய்வது தவறு என்று தெரிந்தும் ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் இவர்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுது இதே நிலைமை நாளை நாம் பெற்ற பிள்ளைக்கும் வரும் என்றால் அவர்களை எப்படி நாம் எதிர்கொள்வோம் என்ற எண்ணம் இவர்களுக்குள் இருந்திருக்க வேண்டும். பொதுவாகவே பெண் பிள்ளைகளை இன்னொரு இல்லத்திற்கு நாம் அனுப்பி வைக்கும் பொழுது, திருமணம் முடித்து அவர்களை அங்கே அனுப்பி வைக்கும் பொழுது, அங்கே அவர்கள் எல்லாருக்கும் போல சந்தோஷமான ஒரு சூழ்நிலை வாய்த்து விடுவது கிடையாது. நூற்றில் எண்பது சதவிகிதம் பேருக்கு எதிர்பாராத ஒரு வரவேற்பை தான் அந்த வீடு கொடுக்கிறது. மீதி இருபது சதவிகிதம் பேருக்குத்தான் அவர்கள் கனவு வாழ்க்கை அவர்கள் ஆசைப்பட்டது போல மிக பெரிய அளவில் கிடைக்கிறது. மீதம் இருக்கின்றவர்கள் எப்பொழுதுமே வாழ்க்கையில் வலிகளையும் வேதனைகளையும் சந்திக்கிறார்கள். அன்றாடம் உழைத்தால்தான் உணவு என்பது போலத்தான் குடும்ப சூழ்நிலைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படியாக எல்லா நிலைகளிலும் எல்லா சோதனைகளிலும் ஒவ்வொன்றையும் எதிர்கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் நடத்தி தரும் பொழுது அத்தனையையும் என் பிள்ளை நீ கவனமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நினைத்து நினைத்து இனியும் நீ கலங்கக்கூடாது. உனக்கு துரோகத்தையும் வேதனையையும் கொடுத்தவர்கள் உன்னுடைய துணையின் குடும்பத்தில் இருக்கின்ற இந்த ஆணும் பெண்ணும், அதாவது உன்னுடைய துணையினுடைய தாயும் தந்தையும் எப்பொழுதுமே இரண்டு பேரும் ஒன்று கூடி குறுகுறுவென எதையாவது பேசிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஏதாவது ஒரு வகையில் உனக்கு காயங்களை கொடுத்துவிட முடியுமா என்றுதான் அவர்களும் யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுக்க வேண்டி இவர்கள் அதிகமாக யோசிக்கிறார்கள். மேலும் மேலும் உனக்கு கஷ்டத்தையும் கண்ணீரையும் கவலையையும் கொடுக்க யோசிக்கின்றார்கள். எது நடந்தாலும் எந்த இடத்திலும் உன்னுடைய கஷ்டமும் காயமும் சிறிதாக இருந்து விடுமோ என்றுதான் யோசிக்கிறார்கள். நீ பெரிய அளவில் வேதனைப்பட வேண்டும் என்றும் நீ பெரிய அளவில் இந்த வேதனைகளை எல்லாம் கடந்து வாழ்ந்திட வேண்டும் என்று நீ நினைக்கும் பொழுதெல்லாம் இவர்கள் உன்னை பதம் பார்த்தது நினைவில்லையா? இவர்கள் சொல்லிய விஷயங்கள் எல்லாம் உனக்கு இன்னமுமா தெரியவில்லை? எல்லாமுமே ஏதாவது ஒன்றை உன் வாழ்க்கை பாடமாகத்தான் உனக்கு கற்று தந்திருக்கிறது. ஆரம்பத்தில் எல்லாமுமே புரியாத புதிராகத்தான் இருந்திருக்கும். நாட்கள் செல்ல செல்ல அவை எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்த வந்து விட்டது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை எல்லோருக்குமானது. அவரவர் வாழ்க்கை அவரவர்களுக்கு சொந்தமானது. இதில் யாரும் அதிகாரப்படுத்தவோ அதனை அவர்கள் நினைத்தது போல மாற்றவோ எந்த அதிகாரமும் கிடையாது. உனக்கு மேலும் மேலும் வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுத்த இவர்கள் உன்னை எந்த இடத்தில் எல்லாம் காயப்படுத்தினார்களோ, எப்படியெல்லாம் உனக்கு துன்பங்களையும் சோதனைகளையும் கொடுத்தார்களோ, அப்படியே அவர்கள் வாழ்க்கையில், அதாவது அவர்கள் பெற்ற குழந்தையினுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. சுற்றி சுற்றி பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தான். சுற்றி சுற்றி வேதனைகளும் வாழ்க்கையின் சோதனைகளும் தான். அப்படி இருக்கும் பொழுது இதை எல்லாவற்றையும் கடந்து நீ ஒரு வகையான மனநிலைக்கு செல்லும் பொழுது அந்த மனநிலையில் இருந்து எல்லாவற்றையும் உன்னால் மீட்டெடுக்க முடியும் என்பதனை நீ நம்பினால் அது போதும். நீ மேலும் மேலும் விரும்பியதை எல்லாம் ஒரு நாள் பெற்று கொடுக்கும் என்பதனை உணர்ந்து கொண்டு சந்தோஷமாக உனக்காக யாரும் இல்லை என்று வருவதை விட, யாரும் இல்லை என்று நீ நினைத்து கலங்குவதை விட, சுற்றி இருக்கின்ற உறவுகளை எல்லாம் சரியாக ஏற்றுக்கொண்டுதான் வாழ வேண்டிய நிலைமை இருக்கிறது. அதில் நிச்சயமாக ஒரு சில விஷயங்கள் மட்டும் உனக்கு எதிராகவும் உனக்கு சாதகமாகவும் நடந்து விடுகின்றது. அப்படி இருக்கும் பொழுது பிரச்சனைகள் வரப்போகிறது என்று முன்கூட்டியே உனக்கு தெரிந்துவிட்டது என்றால் நீ எப்பொழுதுமே ஒவ்வொரு பிரச்சனைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக கவனித்து விட்டு விடுவாய். நடக்கும் நன்மைகள் ஒவ்வொன்றையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நீ சந்தோஷமாக வாழ்ந்திட வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை இறுதி எப்பொழுதுமே ஒரு விதமான மனக்குழப்பத்தை கொடுக்கும். அந்த நேரம் நாம் என்னவாக மாறினோம் என்பது எல்லாம் ஒருபுறம், இந்த வாழ்க்கை உனக்கு தருவது என்பது மறுபுறம். இனி எது நடந்தாலும் ஏது நடந்தாலும் இவை அத்தனையிலும் இருந்தும் நீ மீண்டு வந்து விடுவாய். தீராத ஆசைகளோடு இந்த வாழ்க்கையில் நீ அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்கள் கூட இவர்களால் உனக்கு முட்டுக்கட்டையாக்கப்பட்டது. இவர்களால் உனக்கு கிடைக்க விடாமல் போனது. இவர்கள் நினைத்தது போல எதுவும் உன் வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்காமல் போனது. அது மட்டுமல்ல என் குழந்தையை, எல்லாவற்றையும் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். யாருமே இந்த வாழ்க்கையில் உனக்கு செய்யாத ஒரு கஷ்டத்தை உடனிருந்து கொண்டே உனக்கு கொடுத்திருக்கிறார்கள் உன்னை பெற்றவர்கள். இதையெல்லாமுமே நீ எப்பொழுதுமே கொஞ்சம் கொஞ்சமாக கவனித்து இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது என்ற உணர்வை உனக்குள் இந்த தெய்வம் தருகின்ற நேரம் அதை எல்லாமுமே தூக்கி எறிந்துவிட்டு அதை எல்லாமுமே கடந்துவிட்டு நீயும் கொஞ்சம் கொஞ்சமாக சந்தோஷமாக வாழ தொடங்கிவிட்டாய். எது நடந்தாலும் அதிலிருந்து உன்னுடைய சந்தோஷமும் மன உறுதியும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீ எண்ணியது போல உன்னுடைய எண்ணங்கள் எல்லாரும் மாறட்டும். எண்ணங்கள் எல்லோருக்கும் சரியானதாக புரியட்டும். இனி என்னாலும் உன்னை தொடரும் இந்த வராகி உனக்கு சொல்வது என்னவென்று புரிகிறதல்லவா? ஆக மொத்தம் இந்த வாழ்க்கை உனக்கு இந்த நேரத்தில் கொடுக்கின்ற ஒவ்வொன்றும் ஆச்சரியப்படுத்தி உன்னை இந்த வாழ்க்கையில் யோசிக்க வைத்து கொண்டிருக்கும் பொழுது இந்த நாட்கள் எல்லா விஷயங்களையும் உனக்கு மன நிறைவோடும் மன புரிதலோடும் எடுத்துச் சொல்லிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி இவர்களை பற்றிய செய்தி உன்னை தேடி வரும் என்று சொல்வதற்கு ஒரு காரணம் உண்டு. இவர்களை பற்றிய செய்தி உன்னை தேடி வரும் நேரம் நிச்சயமாக உன்னை சுற்றி ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ இந்த வாழ்க்கையை என்னவென்றும் ஏதுவென்றும் பெற்றிடுவாய் என்பதனை மறந்து விடாது. காலம் எல்லாவற்றிற்கும் பதில் சொல்லும். இவர்களும் நின்று இந்த வாழ்க்கையில் உன்னை படுத்திய வேதனைகளுக்கு நிச்சயமாக சரியான பதிலை தெய்வம் அவர்களுக்கு கொடுத்தே தீரும். எவ்வளவு நல்லவர்களாக இருந்தாலும் எப்பொழுது தன் வீட்டில் இருக்கின்றவர்களுக்கு இவர்கள் காயத்தையும் கண்ணீரையும் பரிசாக கொடுத்து விட்டார்களோ அதன் பிறகு தெய்வமோ இவர்களை நிச்சயமாக விட்டு வைக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் இதற்கு மேலும் எதையும் வேடிக்கை பார்க்காது. அதனால் தெய்வம் இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையானது சற்று உச்ச நிலையில்தான் இருக்கும். நீ இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் இருந்து விட்டால் போதும். அவரவர்கள் செய்த பாவங்களுக்கு அவரவர்கள் அனுபவிக்கக்கூடிய தண்டனையாக அது இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நாளும் எது நடப்பதாக இருந்தாலும் இவை அத்தனையிலும் என் பிள்ளை அவரவர்களுக்குரிய வேதனைகளும் சோதனைகளும் அவர்கள் அனுபவிக்கிறார்கள் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும்.
தேவையில்லாத சிந்தனைகளோடும் தேவையில்லாத எண்ணங்களோடும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை இனியும் நீ தொலைக்காதே. நிச்சயமாக உனக்கு நல்லதுதான் நடக்கும். உன்னை அழிக்க நினைக்கின்ற யாருக்கும் தெய்வம் நிச்சயமாக தண்டனைகளை கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் வரை உனக்கு எந்த கவலைகளும் இல்லை. இந்த தாய் உன்னோடு தொடரும் வரை எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. உன் வாழ்க்கை துணையின் வழியில் வந்த உறவான இந்த ஆணும் பெண்ணும் உன்னை தேடி வந்து எவ்வளவு பிரச்சனைகளை கொடுக்க நினைத்தாலும் இனிமேல் அவர்களுக்கான அழிவு காலம் ஆரம்பித்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அவர்களுக்கான நேரம் நெருங்கி விட்டது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி எதற்குமே நீ அஞ்சிட மாட்டாய். எந்த இடத்திலும் உன் மனதில் இருக்கின்ற சந்தோஷத்தை நீ தேவையில்லாமல் குறைத்து கொள்ள மாட்டாய். உனக்கு நடந்து முடிந்தது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பது நிச்சயமாக புரிந்துவிடும். உன்னை சுற்றி வந்த இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாமும் உன்னுடைய மகிழ்ச்சியை நிச்சயமாக என்னவென்று கொடுப்பதற்குத்தான் என்பதனை புரிந்து கொள்வாய். வராகி என்பவள் உன்னோடு நின்று உன்னை எப்பொழுதும் நல்வழிப்படுத்த துணிந்திருக்கும் நேரம் என் பிள்ளையும் அந்த நன்மைகளை நீ சரியாக பெற்றுக்கொண்டு வாழ்ந்துவிடு. நான் எப்பொழுது உன்னை தேடி வர வேண்டுமோ அப்பொழுது உன்னை தேடி வந்து கொண்டே இருப்பேன் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். வராகி என்பவள் உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு ஆச்சரியங்களுக்கும் நிச்சயமாக நல்லதை நடத்தி கொடுப்பவள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.